ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் லலிதா பேசுகிறேன். நான் நலமாக இருக்கேன், நீங்கள் எல்லாரும் நலமாக இருக்க ஆண்டவனை வேண்டிக்கிறேன். நான் இப்போ எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சென்னையில் இருக்கிற செம்மொழி பூங்காவுக்கு வந்திருக்கேன். இங்கே நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த மலர் கண்காட்சியை துவக்கி வச்சிருக்காரு. பார்க்க எல்லா மலர்களும் அவ்வளோ அழகாகவும் அருமையாகவும் இருக்குது. பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம்னு தோணுது. அவ்வளோ கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. எல்லாரும் ஊட்டிக்கு போய் தான் நம்ம மலர்களை பார்ப்போம். ஆனால் நம்ம ஊட்டியே நம்ம சென்னையில் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. எல்லா மலர்களும், எனக்கு மலர் பேர் அவ்வளோ தெரியாது, ஆனால் விதவிதமான மலர்கள் எல்லாம் இருக்குது. பார்க்கவே அவ்வளோ அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்குது. அவ்வளோ அருமையாக இருக்குது. பூக்களை ரசிக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மலர் கண்காட்சியை வந்து பார்த்து சந்தோஷப்படுங்க. அவ்வளோ அழகான வடிவமைப்புகள் பண்ணி வச்சுருக்காங்க. பூக்களாலவே யானை, ட்ரெயின், ஜீப்பு இப்படி சொல்லிகிட்டே போகலாம். அவ்வளோ வகையான வடிவமைப்புகளும் பூக்களால் வடிவமைச்சிருக்காங்க. இதை சென்னையில் இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக பார்த்து சந்தோஷப்படுங்க. வெளியூரில் இருந்தாலும் வந்து இதை பார்த்து சந்தோஷப்படுங்க. அனைவருக்கும் வணக்கம்.